மக்களை, இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோம்னா, இன்றைய தினமலரோட தலைப்புச் செய்தி 12/11/2024 தினமலரோட தலைப்புச் செய்தி எடுத்து பார்த்தீங்கன்னா, ஊழல் பட்டியல், தமிழ்நாடு முழுக்க திமுக மேலே இருக்கக்கூடிய ஊழல் பட்டியலை விஜய் அவர்கள் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறதான் அந்த தலைப்புச் செய்தி சொல்ல வர்றது. இதே அரசியல் தான் அண்ணாமலை முன்னெடுத்தார். எதுவும் ரிசல்ட் கிடச்சிச்சா? இந்தியன் 2வும் ஊழலை வச்சு தான் படமாக எடுத்தாங்க, என்ன ரிசல்ட் கிடச்சிச்சு? ஊழல் அப்படிங்கிறத தன்னுடைய அரசியல் முதல் நிகழ்வாக விஜய் அவர்கள் கார்னர் பண்ணி இந்த விஷயத்தை கொண்டு போகிறாரு. இது எந்தளவு சரியாக இருக்கும் அப்படிங்கிற பல்வேறு விதமான கேள்விகள் இந்த செய்தியை படிக்கும்போது இருந்துச்சு. ஸோ நம்மளோட தொடர்பில் இருக்கக்கூடிய தவெக தொண்டர்கள்ட்ட பேசும்போது அவங்க கொடுத்த இன்புட்டு, பொது மீடியாவில் இருக்கக்கூடிய சில தகவல்கள் எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும்போது இந்த செய்தி இப்படி தான் நிகழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு 6 முக்கியமான தகவல்கள் இருக்குது விஜய் அவர்களோட அடுத்த அரசியல் செயல்பாடுகளை பற்றி. ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் மாநாட்டில் ரொம்ப தெளிவாக ஒரு வார்த்தை சொன்னார். திமுக அப்படிங்கிறது என்னுடைய அரசியல் எதிரி, பிஜேபி அப்படிங்கிறது என்னுடைய கொள்கை எதிரி அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறாங்க. ஸோ என்னோட கொள்கைக்கே எதிரியானது பிஜேபி, ஆனால் எனக்கு அரசியல் எதிரி தான் திமுக. ஏன்னா திமுக ரெண்டு விஷயத்தை பண்ணுது, நல்ல கொள்கையை வச்சுக்கிட்டு. அந்த ரெண்டு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒன்று அதிகார துஷ்பிரயோகம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கட்டுக்கடங்காத ஊழல், கட்டுக்கடங்காத கரைபுரண்ட ஊழல் திமுக இருக்குது. இது ரெண்டு காரணத்துக்காண்டி தான் இந்த தமிழ்நாட்டை விட்டு இந்த திமுக விரட்டணும் அப்படின்னு சொல்லி நான் தீவிரமாக அரசியலில் இறங்கினேன். நான் அரசியல் கட்சிக்கு என்னுடைய சிந்தனைக்கு எதிரானவங்க பிஜேபிக்காரங்க, என்னுடைய சிந்தனைக்கு ஒத்து போனாலும் இவங்க ஊழல் நிறையா பண்ணுறாங்க, அதனால தான் இந்த இவங்கள்ட்டேருந்து இந்த நாட்டை காப்பாற்றணும், இந்த மாநிலத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறது என்னுடைய முதல் கொள்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லி தலைவர் அவர்கள் ரொம்ப தெளிவாகவே தன்னுடைய மாநாட்டில் பெரிய லெவலில் பேசினாப்ல. ஸோ அதை அடிப்படையாக வச்சு பார்க்கும்போது திமுகவை விஜய் அவர்கள் எதிர்க்கிறதுக்கு ஊழல் ஒன்று மட்டும்தான் பெரிய காரணமாக இருக்கும், அதிகார துஷ்பிரயோகம் ரெண்டாவது காரணமாக இருக்கும். ஸோ தன்னுடைய அரசியலை முன்னெடுத்து வரும்போது ஊழல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பெரிய லெவலில் எடுத்து தானே முன் வரணும். ஸோ அந்த ஊழல் அப்படிங்கிறதுனால தானே திமுகவை எதிர்க்கிறாங்க. ஸோ அந்த ஊழல் அப்படிங்கிற விஷயத்தில் சும்மா வந்து ஊழல் ஊழல் ஊழல்னு சொல்லி மேடையில் பேசினா மட்டும் எடுபடாது. இதில் நம்ம அடுத்த கட்டம் போனால் மட்டும்தான் இதில் நம்மளால் பெரிய லெவலில் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படிங்கிறது விஜய் அவர்கள் தன்னிலை உணர்ந்ததுனால பெரிய லெவலில் தன்னுடைய அரசியல் செயல்பாட்டை முடக்கி விட்டுருக்காரு. தன்னுடைய தொண்டர்கள் மூலமாக சில விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் சில ஏஜென்சி தொடர்புடையும் சில விஷயங்களை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி தினமலர் நாளிதழ் நமக்கு சில இன்புட்டை கொடுக்குறாங்க. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அதாவது இவருக்கு வந்து அந்த இப்போ வந்து ஒரு தொகுதின்னு எடுத்துக்கிட்டால் அந்த தொகுதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட தொகுதினா அவர் எம்எல்ஏவாக இருக்கார் கொளத்தூர் தொகுதியில். ஸோ எம்எல்ஏவாக கொளத்தூர் தொகுதியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன பண்ணிட்டாரு? ஸோ நம்ம தொகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ என்ன பண்ணுறாங்க, நம்ம தொகுதியில் இருக்கக்கூடிய எம்பி என்ன பண்ணுறாங்க, நம்ம தொகுதியில் இருக்கக்கூடிய கவுன்சிலர் என்ன பண்ணுறாங்க, கட்சி சார்பாக இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி, ஸோ திமுக ஊழல் பண்ணுது, திமுக ஊழல் பண்ணுதுன்னு பேச வேணாம். திமுகவில் ஸ்டாலின் அவர்கள் எவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காரு, எந்தெந்த விதத்தில் ஊழல் பண்ணியிருக்காரு, எப்படி எப்படிலாம் பணம் சேர்த்திருக்காங்க. இப்போ நம்ம தொகுதியில் இருக்கக்கூடிய உங்கள் கண்ணு முன்னாடி வாழக்கூடிய வார்டு கவுன்சிலர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவர் எப்படி ஊழல் பண்ணியிருக்காரு, நம்ம தொகுதியோட எம்எல்ஏ ஒருத்தர் இருப்பார்ல திமுக எம்எல்ஏ, அவர் எப்படி ஊழல் பண்ணியிருக்காரு, எவ்வளவு சம்பாதிச்சிருக்காருன்னு சொல்லி ஊழல் அப்படிங்கிறதுல தலைமையை மட்டும் குறிப்பிட்டு பேசாமல் கீழே வரைக்கும் கடைநிலையில் இருக்கக்கூடிய திமுக தொண்டன் முதற்கொண்டு எப்படி ஊழல் பண்ணுறான் அப்படிங்கிறத நான் அம்பலப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருக்காரு. ஸோ நிர்வாகிகள் இவர்கிட்ட ஊழல் புகார் சார்ந்து ஏதாவது ஒன்று கொண்டு வந்தாங்கன்னா ஆதாரத்தோட வா, தரவோட வா. ஆதாரம் தரவோட இருந்தால் மட்டும் ஊழல் குற்றச்சாட்டை அடுக்கணும். ஆதாரம் தரவு இல்லாமல் யாருக்கு எதிராகவும் நம்ம பேசக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கட்டளை போட்டதாக பெரிய லெவலில் சொல்கிறாங்க. ஸோ கீழமை வரைக்கும் இருக்கக்கூடிய திமுக ஊழலையும் சேர்த்து அம்பலப்படுத்துவேன் அப்படிங்கிற ஒரு ரெண்டாவது பாயிண்ட் ஆஃப் வியூ விஜய் அவர்கள் எடுக்கிறாங்க. இதற்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் தலைமையில் இருந்த ஊழலை அம்பலப்படுத்தினாங்க. அதே நேரத்தில் அதிமுக கூட்டணியிலையும் அவர் சேர்ந்திருந்ததுனால விமர்சிக்கப்பட்டார். பட் விஜய் அவர்கள் தனித்து இயங்குறாங்க அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்தாங்கன்னா திமுகவோட ஊழல் பட்டியலை கீழமை வரைக்கும் போய் ஆவணப்படுத்தினார்னு வைங்களேன், அது பெரிய லெவலில் மக்கள் மத்தியில் ஒரு ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய ரெண்டாவது பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குது. இப்போ மூணாவது, இவர் வந்து சும்மா வந்து இவர் ஊழல் பண்ணுறாங்க இவர் ஊழல் பண்ணுறாங்கன்னு சொல்லி பொது மேடையில் பேசாமல் கவர்னர்கிட்ட மனு கொடுக்கலாம், கவர்னரை போய் சந்திக்கலாம், இப்படி ஒரு செய்தி உருவாக்கலாம், வேறு சில ஊழல் தடுப்பு பிரிவில் புகார் பண்ணலாம், நீதிமன்றம் போகலாம். ஸோ அந்த ஊழல் அப்படிங்கிறத வாயா வார்த்தையாக சொல்லாமல் ஊழல் பண்ணவங்களை தண்டிக்கிறதுக்கான அடுத்த கட்டத்தையும் நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி மீடியா முன்னாடி அறிமுகப்படுத்த போகிறாரு அப்படிங்கிற ஒரு செய்திகளும் வருது. ஸோ இவர் ஊழல் பண்ணுறார், இவர் ஊழல் பண்ணார், எனக்கு ஓட்டு போடுங்க மக்களேன்னு சொல்லலை. இவர் ஊழல் பண்ணது தப்பு, இவர் ஊழல் பண்ணுறதை அம்பலப்படுத்திட்டேன், இவர் பண்ண ஊழலை பொதுமக்கள் முன்னாடி கொண்டு வந்தது என்னுடைய ஒரு வேலையாக இருந்தாலும் அதற்கு தண்டனை வாங்கி கொடுக்கறது என்னோட ரெண்டாவது வேலை. ஸோ என்னால் முடிந்தளவு இந்த ஊழல்வாதிகளை தண்டிப்பேன் அப்படிங்கிற மூணாவது மிக முக்கியமான பாயிண்ட் ஆஃப் வியூ எடுக்கிறாங்க. ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா ஊழலுக்கு எதிராக தான் திமுகவை நான் எதிர்க்கிறேங்கிறத ரொம்ப தெளிவுபடுத்திட்டாங்க. ஊழல் அப்படிங்கிறது தலைமையில் மட்டும் இல்லை, கீழமை வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத ரெண்டாவது ஆவணப்படுத்துகிறாங்க. மூணாவது, ஊழலை அம்பலப்படுத்துறது மட்டும் என்னோட வேலை கிடையாது, அந்த ஊழலை அடுத்த கட்டம் போகாமல் இருக்க அந்த ஊழல் பண்ணவங்களை தண்டிக்கிறதும் என்னுடைய வேலை அப்படிங்கிறது பெரிய லெவலில் சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் தன்னுடைய முதல் அரசியல் நிகழ்வாக அந்த நிகழ்வு இருக்கிற மாதிரி பார்த்துப்பாங்க அப்படிங்கிறது பெரிய லெவலில் சொல்கிறாங்க. ஏன்னா 10 விஷயத்தை பேசிட்டு 11ஆ விஜய் ஒரு விஷயத்தை பேசினார்னா அது பெரிய லெவலில் எடுபடாது. தன்னுடைய முதல் நிகழ்வாக, பிரம்மாண்ட நிகழ்வாக, பெரிய லெவலில் மக்கள்கிட்ட போய் சேர வேண்டிய நிகழ்வாக அந்த ஊழல் நிகழ்வாக மாற்ற போகிறேன் அப்படிங்கிறது விஜய் அவர்கள் பெரிய லெவலில் நம்புறாரு. அதற்கான தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய பணிகளில் தான் பெரிய லெவலில் தவெகவோட தொண்டர்கள் ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிறது செய்திகள் வந்த வண்ணம் இருக்குது. ஸோ திமுகவை நம்ம எதிர்க்கணும்னா ஊழலில் மட்டும்தான் எதிர்க்கணும். ஊழலுக்கு எதிராக கெஜ்ரிவால் அவர்கள் எப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுத்தாரோ அதே வீரியமிக்க அரசியலை இந்த மண்ணில் முன்னெடுக்கணும். அதே வீரியமிக்க அரசியல் தான் மக்கள் நீதி மய்ய கமலஹாசன் அவர்கள் முன்னெடுத்தாங்க. ஆனால் பெரிய லெவலில் எடுபடல. அண்ணாமலை அவர்கள் முன்னெடுத்தாங்க, பெரிய லெவலில் எடுபடல. இப்போ நம்ம முன்னெடுக்கிறோம். இந்த ரெண்டு பேர் பண்ண தவிர நம்ம பண்ணக்கூடாது. நம்ம மிக தீவிரமாக நம்மளுடைய முதல் அரசியல் நிகழ்வாக இந்த நிகழ்வு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் பெரிய லெவலில் சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் திமுக எதிராக பெரிய லெவலில் அரசியல் பண்ணது ஊழலை வச்சு தான். ஸோ ஊழலை வச்சு எம்ஜிஆர் அவர்கள் அந்த காலகட்டத்தில் முதல் அரசியல் நிகழ்வாக ஊழல்னால தான் எம்ஜிஆர் அவர்கள் திமுகவை எதிர்த்தாங்க அப்படிங்கிறது தன்னுடைய முதல் அரசியல் நிகழ்வாக எம்ஜிஆர் அவர்களை மாற்றி தான் அதிமுகவை உருவாக்குனாங்க.
ஊழல் பட்டியலை வாச்சதுனால தான் திமுகலேருந்து நீக்கப்பட்டாங்க. ஸோ எம்ஜிஆர் அவர்கள் ஊழலை வச்சு எப்படி பெரிய லெவலில் ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டமைச்சாரோ, விஜய் அவர்களும் அதே ஊழல் அப்படிங்கிற விஷயத்தை வச்சு பெரிய லெவலில் ஒரு சாம்ராஜ்யத்தை நம்ம கட்டமைப்போம். திமுகவோட அதிகார துஷ்பிரயோகம், ஊழல் அப்படிங்கிற பகுதியில் பெரிய லெவலில் தீவிரமாக இறங்கி அடிப்போம். இது ரெண்டை வச்சு தான் நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும் அப்படிங்கிறதுல விஜய் அவர்கள் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. கொள்கை கோட்பாடெல்லாம் நம்ம வீரியமிக்கதாக இருந்தாலும் நம்ம எப்படி செயல்படுறோம், எப்படி எதிர்வினையாற்றுறோம் அப்படிங்கிறது இந்த அரசியல் களத்தில் ரொம்ப முக்கியமானது. எடுத்துக்கிற ஒவ்வொரு ஏரியாலையும், நடக்கிற ஒவ்வொரு பகுதியிலையும், எடுத்து வைக்கிற ஒவ்வொரு கார்லையும் ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிறதுல விஜய் அவர்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஸோ விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் பண்ணுறாரு, டிவியை ஆரம்பிக்கிறாரு, அதெல்லாம் தாண்டி ஊழல் பட்டியலை எடுத்துக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் பெரிய லெவலில் விவாதிக்க வேண்டிய செய்தியாக இருக்குது. இந்த ஊழல் பட்டியலை எதிர்த்து பெரிய லெவலில் அம்பலப்படுத்திட்டாவே அதிமுகவோட நிச்சயமாக கூட்டணி சேர முடியாது. அது விஜய் அவர்களுக்கு ரொம்ப தீவிரமாக தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த செய்தி விரைவில் வர இருக்குது. ஸோ டிசம்பர் 6ஆம் தேதி ஒரே நிகழ்வில் திருமா விஜய் அவர்கள் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை பெரிய லெவலில் நமக்கு அறிமுகப்படுத்துறது தினமலர் தான் முத முதல்ல பிரேக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த செய்தி பெரிய லெவலில் எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணாங்க. அதே பாணியில் தினமலர் இன்னைக்கு ஒரு செய்தியை பிரேக் பண்ணாங்க. உள்ளே போய் தேடி பார்த்தா இவ்வளவு தகவல்கள் அதை சுற்றி இருக்குது. ஸோ தினமலருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுட்டு இந்த வீடியோவை என் பண்ணிக்கிறேன். ஸோ தினமலர் மேலே மாற்று கருத்துக்கள் பல இருந்தாலும் பல்வேறு விதமான விஷயங்களை, ரகசிய விஷயங்களை ஒரு அரசியல்வாதி பண்ணுறதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து டக்குன்னு அம்பலப்படுத்துறதுல தினமலர் ஒரு கிளாசிக்கான ஒரு நியூஸ் பேப்பர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோவை என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.